மாமியாரின் 50வது பிறந்த நாளுக்கு 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க ஆபரணங்கள், தங்க கட்டிகள் உள்ளிட்டவற்றை மருமகள் பரிசளித்த காட்சி இது. கோதாவரி மாவட்டத்தைச் சேர்ந்த சுகேஷுக்கு அதே மாவட்டத்தைச் சேர்ந்த ஸ்ரீ ரங்கநாயகி என்பவருடன் திருமணம் நடந்தது. திருமணத்துக்கு பிறகு அனைவரும் ஒரே வீட்டில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் ராஜோலு நகரில் சுரேஷின் தாய் பவானிக்கு 50வது பிறந்தநாள் விழா நடந்தது. அனைத்து பணிகளையும் முன்னின்று செய்த மருமகள் மாமியார் பவானிக்கு சிறப்பான வரவேற்பை அளித்தார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் விலை உயர்ந்த பட்டுப்புடவைகள், தலா 100 கிராம் எடையுள்ள 2 பிஸ்கட்டுகள், 28 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வைர நெக்லஸ், 50,50,050 ரூபாய் பணம் ஆகியவற்றையும் சேர்த்து 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள பரிசு பொருட்களை மாமியாருக்கு மருமகள் பரிசாக அளித்தார். மாமியாருக்கு மருமகள் இப்படியும் பரிசளிக்க முடியுமா என்று விழாவுக்கு வந்திருந்தவர்கள் இருவரையும் வியந்து பாராட்டினர்.
மும்மொழி கொள்கைக்கு ஆதரவான கையெழுத்து இயக்கத்தின் போது தமிழிசை சவுந்தரராஜனிடம் காவல்துறையினர் நடந்து கொண்ட விதம் கண்டிக்கத்தக்கது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜனநாயக முறையில்தான் பாஜகவினர் செயல்படுவதாகவும் விளக்கம் அளித்தார்.
இங்க யாருமே மாநில அரசுக்கு எதிராக போராடலையே, யாருமே கிளர்ச்சி பண்ணலையே. மக்களை ஒருங்கிணைத்து ஜனநாயக முறையில் அவருடைய கையெழுத்துக்கு ஒரு வலிமை இருக்குது என்பதை எடுத்துக்காட்டி அந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களை சீண்டுவது, குறிப்பாக இன்னைக்கு சென்னையில் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கைது செய்திருப்பது, இதெல்லாம் கூட நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
மக்களவை எம்பிக்களின் மொத்த எண்ணிக்கை தெரியாமலேயே அனைத்துக் கட்சி கூட்டத்தில் சில தலைவர்கள் பங்கேற்றுவிட்டு சென்றுவிட்டதாகவும் அண்ணாமலை விமர்சித்தார்.
அப்புறம் விஜய் கட்சி சார்பா வந்தவர் 543 எம்பின்னு அவருக்கு தெரியல, அவர் ஏதோ ஒரு நம்பரை சொல்றாரு. இன்னொரு தலைவர் வந்து 453 பேசியே முடிச்சிட்டார் 5 நிமிஷம். நேற்று அனைத்து கட்சி கூட்டத்துல வந்து சில தலைவர்களுக்கு இந்தியால எத்தனை எம்பிக்கள் இருக்காங்கன்னே தெரியல.
பெரும்பாலான மாநிலங்களில் மும்மொழி பயிலும் போது தமிழ்நாடு இரு மொழிகளில் தேங்கிவிடக் கூடாது என்று அண்ணாமலை கேட்டுக் கொண்டார்.
தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை காப்பதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கவனம் செலுத்தவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாட்டில் 24 மணி நேரத்தில் நடைபெற்ற குற்ற சம்பவங்களை குறிப்பிட்டு எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி, குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாக திமுக ஆட்சி இருப்பதாக விமர்சித்துள்ளார். சட்டம் ஒழுங்கை காப்பதில் எவ்வித கவனமும் செலுத்தாமல் முதலமைச்சர் அலட்சியமாக இருப்பதால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு எந்த பதிலும் சொல்லாத முதலமைச்சர் மக்களுக்கு துளியும் சம்பந்தமில்லாத விஷயங்களை முன்னிலைப்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். சட்டம் ஒழுங்கையும் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் அந்த இரும்பு கரத்தின் துருவை துடைத்தெறிந்து முதலமைச்சர் செயல்பட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார்.
மத்திய தொழில் பாதுகாப்பு படை தின விழாவில் பங்கேற்பதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்றிரவு அரக்கோணம் வந்தடைந்தார். மத்திய தொழில் பாதுகாப்பு படை உருவாக்கப்பட்டு 56 ஆண்டுகள் ஆவதை ஒட்டி இன்று CISF தினம் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி ராணிப்பேட்டை மாவட்டம் தக்கோலத்தில் உள்ள மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் மண்டல பயிற்சி மையத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்க உள்ளார். இதற்காக அவர் டெல்லியில் இருந்து தனி விமானத்தில் அரக்கோணம் INS Rajadi கடற்படை விமான தளத்திற்கு நேற்றிரவு வருகை புரிந்தார். அவரை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா உள்ளிட்ட அதிகாரிகள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். பின்னர் அங்கிருந்து பலத்த பாதுகாப்புடன் காரில் தக்கோலம் மத்திய தொழில் பாதுகாப்பு படை மையத்திற்கு சென்றார். இரவு அங்கேயே தங்கி ஓய்வெடுத்தார். தொடர்ந்து இன்று காலை 8 மணிக்கு CISF உதய தின விழாவில் அமித்ஷா கலந்து கொண்டு வீரர்களின் அணிவகுப்பு மரியாதை ஏற்று உரையாற்றவுள்ளார். அதன் பின்னர் அமித்ஷா காலை 10:30 மணிக்கு அங்கிருந்து பெங்களூரு செல்லவுள்ளார்.
உளுந்தூர்பேட்டை அருகே வங்கியில் கொள்ளையடிக்க வந்த கொள்ளையர்கள் அலாரம் அடித்ததால் தப்பியோடிய நிலையில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான பணம், நகை தப்பியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே கெடிலம் பகுதியில் இந்தியன் வங்கி அமைந்துள்ளது. இந்த வங்கியில் கொள்ளையடிக்க திட்டமிட்ட கொள்ளையர்கள் CCTV கேமராக்களை மேலே பார்த்தபடி தூக்கிவிட்டு கதவின் பூட்டை உடைத்துள்ளனர். அப்போது திடீரென அலாரம் ஒலித்ததால் பயந்து போன கொள்ளையர்கள் அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். காலை வழக்கம் போல வங்கிக்கு வந்த மேலாளர் மனோஜ் மற்றும் ஊழியர்கள் வங்கி கதவின் பூட்டு உடைக்கப்பட்டதை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் ஆய்வு செய்ததில் லாக்கர் மற்றும் இருப்பு அறைகளில் இருந்த பல கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் நகைகள் எதுவும் கொள்ளையடிக்கப்படவில்லை என்பது தெரியவந்தது. இந்நிலையில் கொள்ளை முயற்சி சம்பவம் குறித்து வங்கி மேலாளர் திருநாவலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் மோப்பநாய் மற்றும் கைரேகை நிபுணர்கள் உதவியுடன் போலீசார் வழக்கு பதிவு செய்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர்.
அமைதியா பண்றதை நீங்க தான் இப்ப நீங்க கலவரமாக்குறீங்கன்னு நான் சொல்றேன். என்ன சுத்தி இவ்வளவு பேர் ஏன் நிக்கிறீங்க? இது ஆர்ப்பாட்டம் கிடையாது, போராட்டம் கிடையாது, பொதுக்கூட்டம் கிடையாது.
மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கத்தை நடக்க அனுமதி மறுக்கப்பட்டதால் சுமார் 3 மணி நேரமாக காவல்துறையினருடன் தமிழிசை சவுந்தரராஜன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காட்சிகளே இவை. விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எம்ஜிஆர் நகர் மார்க்கெட் பகுதியில் பாஜக சார்பில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கம் தொடங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இதனை பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தொடங்கி வைக்க வந்திருந்தார். அப்போது சட்டம் ஒழுங்கு பாதிப்பு ஏற்படும் என கூறி காவல்துறையினர் அவர்களுக்கு அனுமதி தர மறுத்தனர். இதனால் அங்கு வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது தமிழிசையை கைது செய்ய காவல்துறையினர் முற்பட்ட போது பாஜகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். போராட்டத்துக்கு நடுவே செய்தியாளர்களை சந்தித்த தமிழிசை மக்களை சந்திக்க காவல்துறை அனுமதி மறுப்பதாக குற்றம் சாட்டினார்.
பொதுமக்களை ஒரு அரசியல்வாதி சந்திப்பதை தடுப்பதற்கு இவர்கள் யார்? அப்ப தனி மனித உரிமை தமிழகத்தில் மிதிக்கப்படுகிறதா?
பின்னர் அனுமதியை மீறி பாஜகவினர் பொதுமக்களிடம் கையெழுத்துக்களை பெற்றனர்.
சென்னை எம்ஜிஆர் நகரில் மும்மொழிக் கொள்கைக்கு ஆதரவாக தடையை மீறி பாஜகவினர் கையெழுத்து இயக்கம் நடத்திய நிலையில் திமுகவினரும் போட்டி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. தெலங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தலைமையில் தடையை மீறி மும்மொழிக் கொள்கை ஆதரவு கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்ட சூழலில் திமுகவினர் மும்மொழிக் கொள்கையை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தடையை மீறி கையெழுத்து பெற்ற தமிழிசையை கைது செய்யவும் அவர்கள் வலியுறுத்தினர். ஒரே இடத்தில் மும்மொழிக் கொள்கைக்கு ஆதரவாகவும் எதிராகவும் போராட்டம் நடந்ததால் பரபரப்பான சூழல் நிலவியது.
மும்மொழி கொள்கைக்கு ஆதரவான கையெழுத்து இயக்கத்தின் போது தமிழிசை சவுந்தரராஜனிடம் காவல்துறையினர் நடந்து கொண்ட விதம் கண்டிக்கத்தக்கது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜனநாயக முறையில்தான் பாஜகவினர் செயல்படுவதாகவும் விளக்கம் அளித்தார்.
இங்க யாருமே மாநில அரசுக்கு எதிராக போராடலையே, யாருமே கிளர்ச்சி பண்ணலையே. மக்களை ஒருங்கிணைத்து ஜனநாயக முறையில் அவருடைய கையெழுத்துக்கு ஒரு வலிமை இருக்குது என்பதை எடுத்துக்காட்டி அந்த கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்களை சீண்டுவது, குறிப்பாக இன்னைக்கு சென்னையில் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை கைது செய்திருப்பது, இதெல்லாம் கூட நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
மக்களவை எம்பிக்களின் மொத்த எண்ணிக்கை தெரியாமலேயே அனைத்துக் கட்சி கூட்டத்தில் சில தலைவர்கள் பங்கேற்றுவிட்டு சென்றுவிட்டதாகவும் அண்ணாமலை விமர்சித்தார்.
அப்புறம் விஜய் கட்சி சார்பா வந்தவர் 543 எம்பின்னு அவருக்கு தெரியல, அவர் ஏதோ ஒரு நம்பரை சொல்றாரு. இன்னொரு தலைவர் வந்து 453 பேசியே முடிச்சிட்டார் 5 நிமிஷம். நேற்று அனைத்து கட்சி கூட்டத்துல வந்து சில தலைவர்களுக்கு இந்தியால எத்தனை எம்பிக்கள் இருக்காங்கன்னே தெரியல.
பெரும்பாலான மாநிலங்களில் மும்மொழி பயிலும் போது தமிழ்நாடு இரு மொழிகளில் தேங்கிவிடக் கூடாது என்று அண்ணாமலை கேட்டுக் கொண்டார்.
தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை காப்பதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கவனம் செலுத்தவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாட்டில் 24 மணி நேரத்தில் நடைபெற்ற குற்ற சம்பவங்களை குறிப்பிட்டு எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி, குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாக திமுக ஆட்சி இருப்பதாக விமர்சித்துள்ளார். சட்டம் ஒழுங்கை காப்பதில் எவ்வித கவனமும் செலுத்தாமல் முதலமைச்சர் அலட்சியமாக இருப்பதால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு எந்த பதிலும் சொல்லாத முதலமைச்சர் மக்களுக்கு துளியும் சம்பந்தமில்லாத விஷயங்களை முன்னிலைப்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். சட்டம் ஒழுங்கையும் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் அந்த இரும்பு கரத்தின் துருவை துடைத்தெறிந்து முதலமைச்சர் செயல்பட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். மத்திய தொழில் பாதுகாப்பு படை தின விழாவில் பங்கேற்பதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்றிரவு அரக்கோணம் வந்தடைந்தார். மத்திய தொழில் பாதுகாப்பு படை உருவாக்கப்பட்டு 56 ஆண்டுகள் ஆவதை ஒட்டி இன்று CISF தினம் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி ராணிப்பேட்டை மாவட்டம் தக்கோலத்தில் உள்ள மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் மண்டல பயிற்சி மையத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்க உள்ளார். இதற்காக அவர் டெல்லியில் இருந்து தனி விமானத்தில் அரக்கோணம் INS Rajadi கடற்படை விமான தளத்திற்கு நேற்றிரவு வருகை புரிந்தார். அவரை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா உள்ளிட்ட அதிகாரிகள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். பின்னர் அங்கிருந்து பலத்த பாதுகாப்புடன் காரில் தக்கோலம் மத்திய தொழில் பாதுகாப்பு படை மையத்திற்கு சென்றார். இரவு அங்கேயே தங்கி ஓய்வெடுத்தார். தொடர்ந்து இன்று காலை 8 மணிக்கு CISF உதய தின விழாவில் அமித்ஷா கலந்து கொண்டு வீரர்களின் அணிவகுப்பு மரியாதை ஏற்று உரையாற்றவுள்ளார். அதன் பின்னர் அமித்ஷா காலை 10:30 மணிக்கு அங்கிருந்து பெங்களூரு செல்லவுள்ளார்.
உளுந்தூர்பேட்டை அருகே வங்கியில் கொள்ளையடிக்க வந்த கொள்ளையர்கள் அலாரம் அடித்ததால் தப்பியோடிய நிலையில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான பணம், நகை தப்பியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே கெடிலம் பகுதியில் இந்தியன் வங்கி அமைந்துள்ளது. இந்த வங்கியில் கொள்ளையடிக்க திட்டமிட்ட கொள்ளையர்கள் CCTV கேமராக்களை மேலே பார்த்தபடி தூக்கிவிட்டு கதவின் பூட்டை உடைத்துள்ளனர். அப்போது திடீரென அலாரம் ஒலித்ததால் பயந்து போன கொள்ளையர்கள் அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். காலை வழக்கம் போல வங்கிக்கு வந்த மேலாளர் மனோஜ் மற்றும் ஊழியர்கள் வங்கி கதவின் பூட்டு உடைக்கப்பட்டதை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் ஆய்வு செய்ததில் லாக்கர் மற்றும் இருப்பு அறைகளில் இருந்த பல கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் நகைகள் எதுவும் கொள்ளையடிக்கப்படவில்லை என்பது தெரிய வந்தது. இந்நிலையில் கொள்ளை முயற்சி சம்பவம் குறித்து வங்கி மேலாளர் திருநாவலூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் மோப்பநாய் மற்றும் கைரேகை நிபுணர்கள் உதவியுடன் போலீசார் வழக்கு பதிவு செய்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர்.
காலையில் பட்டா கோரிய பெண்களுக்கு மாலைக்குள் வீடு தேடி சென்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பட்டாக்களை வழங்கினார்.
திருவாரூரில் வீட்டுமனை பட்டா கேட்டு காலையில் பெண்கள் மனு வழங்கிய நிலையில் அவர்களின் வீடுகளுக்கு மாலையில் சென்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பட்டாக்களை வழங்கி மகிழ்ச்சியை ஏற்படுத்தினார். 2 நாள் சுற்றுப்பயணமாக திருவாரூர் சென்றுள்ள துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். பழவனக்குடி ஊராட்சியில் மகளிர் குழுவினருடன் வியாழக்கிழமை காலை கலந்துரையாடிய போது அவரிடம் வீட்டுமனை பட்டா கேட்டு பெண்கள் மனு அளித்தனர். இதையடுத்து அவர்களுடைய கோரிக்கை மனு உடனடியாக பரிசீலனை செய்யப்பட்டு அவர்களின் வீடுகளுக்கே சென்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பட்டாக்களை வழங்கினார். இதேபோல் திருவாரூரில் இருந்து மருதவாஞ்சேரி கிராமத்திற்கு செல்லும் வழியில் கூத்தனூர் பகுதியில் ஒரு பெண் விவசாயி மழையால் தனது பருத்தி பயிர் பாதிக்கப்பட்டதால் நஷ்டமடைந்ததாக மனு அளித்தார். இந்நிலையில் அரை மணி நேரத்தில் மீண்டும் அப்பகுதிக்கு வந்த உதயநிதி அந்த பெண் விவசாயியிடம் 15 கிலோ பருத்தி விதைகளை வழங்கினார். இதற்கு அந்த பெண்மணி துணை முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தார்.
பருத்தி நல்லா வரும், நீங்க கொடுத்தது எனக்கு ரொம்ப நன்றி.
13 பாக்ஸ் பொரியருக்கு 4 ஆள் கூலி கொடுத்துருக்கோம். 4 ஆளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 1300 ரூபா கூலி போயிருக்குது. அது போக விவசாயிக்கு கிடைச்சது 137 ரூபாய் கிடைச்சிருக்குது.
உழவன் கணக்கு பார்த்தால் உழக்கு கூட மிஞ்சாது என்ற பழமொழியை மெய்ப்பிக்கும் விதமாக தக்காளி விவசாயி தெரிவித்த கணக்குதான் இது. கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் சுற்றுவட்டாரத்தில் சாகுபடி செய்யப்படும் தக்காளிகள் உருவப்பட்டி சந்தைக்கு விற்பனைக்காக கொண்டு வரப்படுகின்றன. வரத்து அதிகரிப்பால் தக்காளி விலை கடும் வீழ்ச்சியடைந்திருக்கும் நிலையில் 15 கிலோ எடை கொண்ட பெட்டி 100 ரூபாய் வரைதான் விற்பனையாகிறது. ஒரு கிலோ தக்காளி வெறும் 6 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனையாவதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர்.
வெளியூர் சந்தையிலிருந்து தக்காளி அதிக வரத்து இருக்குங்காட்டி தக்காளி கடும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு விலை வந்து. இது அரசு கருத்தில் கொண்டு தக்காளியை வந்து பதப்படுத்தி மேலும் விவசாயிகளுக்கு விலை உயர்த்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆட்கூலி, வண்டி வாடகை உள்ளிட்ட காரணங்களால் பெரும் நஷ்டத்தை சந்தித்து வருவதாக கூறும் விவசாயிகள் தக்காளி ஒரு கிலோ 20 ரூபாய்க்கு விற்றால்தான் லாபகரமாக இருக்கும் என்றும் தெரிவித்தனர்.
கடலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எங்களை
கடலூர் மாவட்டத்தில் உள்ள பார்வை மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான பள்ளிக்கு சென்ற ஆட்சியரை செய்கையால் மாணவர்கள் வரவேற்கும் அழகிய காட்சிதான் இது. வில்வநகர் பகுதியில் அமைந்துள்ள பார்வை திறன் மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசு தொடக்கப் பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்ய செந்தில்குமார் ஆய்வு மேற்கொண்டார். ஆட்சியரை வரவேற்கும் விதமாக அங்குள்ள மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகள் ஒரு அட்டையில் கடலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களே எங்களை பார்க்க வந்ததற்கு நன்றி, மிக்க மகிழ்ச்சி என்ற வாசகத்தை எழுதி வைத்து மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கி செய்கையால் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதையடுத்து வகுப்பறைகளுக்கு சென்று பார்வையிட்ட ஆட்சியர் அங்கு மாணவர்களுக்கு கற்பிக்கப்படும் முறைகள் குறித்து ஆசிரியர்களிடம் கேட்டறிந்தார்.
என்னது கூட்டல்.
இதனைத் தொடர்ந்து பள்ளி முழுவதும் அனைத்து பகுதிகளுக்கும் சென்ற ஆட்சியர் சிபி ஆதித்ய செந்தில்குமார் பார்வையிட்டார்.